மத்தேயு ஆறு முப்பத்தி நாலு தெளிவாக சொல்லுகிறது, நீங்கள் நாளையை குறித்து கவலைப்படாதீர்கள், நாளைக்கு நாளைய கவலைகள் இருக்கும், அந்தந்த நாளுக்கு அந்தந்த பாடுகள் போதும். இதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். இந்த நாளைய குறித்த பயம்தான் எல்லா மனிதர்களுக்கும் எல்லா வித அந்த ப்ரெசன்ட் லைஃப்பை வந்து காம்ப்ளிகேட் பண்ண ஆரம்பிச்சிடும். அப்போ நம்ம நாளைய குறித்து அதிகமாக யோசிக்கும் பொழுது இன்னைக்கான பிரச்சனைகள், இன்னைக்கு நம்ம சந்தித்து கொண்டிருக்கிற இந்த போராட்டங்கள், இந்த பிரச்சனைகள் எல்லாத்துலேயும் நம்ம டிஸ்ட்ராக்ட் ஆகிட்டு இதுலேயும் நம்ம கான்சென்ட்ரேட் பண்ணி ஜெயிக்க முடியாது. நாளைய குறித்து அந்த பயம் வந்த உடனே அந்த ஃப்யூச்சர் ஆஸ்பெக்டில் பயம் அதிகமாக அதிகமாக நமக்கு அவிசுவாசங்கள் வர ஆரம்பிச்சிடும். அப்போ கர்த்தர் என்னை கைவிட்டாரோ, கர்த்தர் எனக்கு இதை செய்யாமல் விட்டு விட்டாரோ அப்படின்ற சந்தேகங்கள் நமக்கு அதிகமாகும். அதனால தான் வசனம் தெளிவாக சொல்கிறது, நீங்கள் நாளைய குறித்து கவலைப்படாதீர்கள், ஏனென்றால் நாளைக்கும் பாடுகள் இருக்கும், பிரச்சனைகள் இருக்கும், ஆனால் கர்த்தர் உங்களோடு இருக்கிறதுனால் கர்த்தர் உங்களுக்கு எல்லாம் ஜெயமாய் மாற்றுவார், உங்களுக்கான காரியங்கள் அவர் செய்து முடிப்பார். அப்போ அதுதான் முக்கியமான விஷயம். இன்றைக்கு நான் அவரிடத்துல சரணடைந்து அவருடைய வார்த்தைகளை நான் விசுவாசித்து இந்த நிமிடம் என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினால நான் ஜெயம் எடுப்பேன். அதுதான் முக்கியமான விஷயம். அப்ப கர்த்தர் இந்த நேரத்தில் எனக்கு ஜெயம் கொடுப்பார், நாளைக்கும் ஜெயம் கொடுப்பார், இனி வரும் காலங்கள் எல்லாவற்றிலும் அவர் ஜெயம் கொடுப்பார். அதுதான் அவருடைய வாக்குத்தத்தம். அப்போ நம்ம இந்த கவலைப்படுறதுனால என்ன ஆகுது, நம்மளுடைய ஆங்ஸைட்டி, ஸ்ட்ரெஸ் லெவல்ஸ் எல்லாம் இன்க்ரீஸ் பண்ணி ஒரு வியாதியில போய் நம்ம நிற்போம். அந்த வியாதி அதுக்கப்புறம் இன்னும் அதிகமான பிரச்சனைகள் எடுத்து மரண பயத்துல எடுத்துட்டு போய் நம்மளை நிறுத்தும். அப்போ இந்த பயம் வந்து எல்லா விதமான ஒரு பிரச்சனைகளுக்கு நம்மளை அழிவை நோக்கி எடுத்துக்கொண்டு போகிற ஒரு விஷயமா இருக்கும். ஆனால் விசுவாசம் எல்லா பிரச்சனைகளையும் தீர்க்கின்ற, ஜெயம் கொடுக்கின்ற தேவனுடைய வார்த்தையை பிராக்டிக்கலா ஜெயமாய் மாற்றக்கூடிய விஷயம்தான் விசுவாசம். இந்த கவலைகளை நம்ம அதிகமாக யோசித்து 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 நம்ம வந்து அந்த நெகட்டிவ் மைண்ட் செட்டில் ட்ரிபிள் ஆகும் பொழுது நமக்கு வந்து எதிர்காலமே வந்து is completely doomed அந்த மாதிரி ஒரு நினைப்பில் போயிடுவோம். அப்போ எனக்கு மட்டும் ஏன் இத்தனை பாடுகள், எனக்கு மட்டும் ஏன் இவ்வளோ பிரச்சனைகள், மற்றவர்கள் எல்லாம் சந்தோஷமா இருக்கிறாங்களே, எனக்கு மட்டும் ஏன் இவ்வளோ பிரச்சனைகள் அப்படின்ற அந்த தாட் நமக்கு போயிடும். அப்போ இது என்ன ஆகுனா ஸ்லோவாக ஆண்டவர் மேலே பிட்டர்னஸாக மாறும். அப்போ இந்த இடத்துல நம்ம என்னன்னா நம்ம மைண்டை சேஃப்கார்ட் பண்ணிட்டு அந்த கவலைப்படாமல் கர்த்தருக்குள் மன மகிழ்ச்சியாக இருக்கணும். கர்த்தரை துதித்து பைபிள் வசனங்களை வாசித்து நமக்குள்ள இருக்கிற இந்த விசுவாசங்களை ஊக்குவிச்சுட்டு இந்த நேரத்துல இத்தனை தடை வந்தாலும் இதற்கு மத்தியில கர்த்தர் ஒரு அற்புதத்தை செய்ய போறார், கர்த்தர் எனக்கு ஒரு விடுதலையை கொடுக்க போகிறார், என் மூலமாக அநேகருக்கு ஒரு விடுதலையை தரப்போகிறார். அந்த கான்ஃபிடன்ஸ்ல நம்ம போகும் பொழுது இன்றைய நிலைமையில இருக்கிற அந்த பிரச்சனைகளை நம்ம ஃபர்ஸ்ட் ஜெயிச்சிருவோம். அந்த ஜெயிக்கிறத டெஸ்டிமனி நமக்குள்ள வர ஆரம்பிச்சிருச்சுன்னா இனி எந்த பிரச்சனை வந்தாலும் நான் இயேசுவின் நாமத்தில் ஜெயம் எடுப்பேன்ற அந்த கான்ஃபிடன்ஸ் நமக்குள்ள வர வர எவ்வளோ பிரச்சனைகள் வந்தாலும் நீங்கள் பாட்டு ஜெயம் கொண்டு போயிட்டே இருப்பீங்க. அந்த பிரச்சனைகள் நம்மை மேற்கொள்வதில்லை. ஆனா இந்த மனிதர்களுடைய விஷயமே என்ன அப்படின்னா அந்த ஃபியூச்சரை குறித்து கவலை.
அப்போ நீங்கள் இந்த அந்த ஃப்யூச்சரை குறித்து கவலை அதிகமாக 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 நீங்கள் இந்த நேரத்தில் ஜெயமாய் வாழ வேண்டிய வாழ்க்கை, சந்தோஷமாய் கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாய் வெற்றி களிப்பை கொண்டாட வேண்டிய சூழ்நிலைகளை நாம் இழந்து விடுகிறோம். அப்போ இன்றைக்கும் தோப்போம், நாளைக்கும் தோப்போம், அப்போ ஃப்யூச்சர் ஃபுல்லாக நம்ம தோத்துக்கொண்டே இருப்போன்ற அந்த மைண்ட் செட் நமக்குள்ளே வர ஆரம்பிச்சிடும். இதுதான் இந்த இன்ஃப்ளூயன்ஸ், நெகட்டிவ் இன்ஃப்ளூயன்ஸோடைய பிரச்சனை இதுதான். ஆனால் தேவன் தெளிவாக சொல்லுகிறார், என்னை நீ விசுவாசித்தால் நான் உனக்கு எண்ணி முடியாத பெரிய காரியங்களை செய்வேன். நீ கொஞ்சம் கூட யோசிச்சு பார்க்க முடியாத அளவுக்கு நான் உனக்கு ஒரு விடுதலையை கொடுப்பேன். அப்போ நம்ம யோசிச்சுட்டே இருப்போம், இந்த பிரச்சனைக்கு இப்படி தான் விடுதலை வரும்னு ஒரு லாஜிக்கல் பேஸ்ட் அனாலிசிஸ் பண்ணிக்கிட்டே இருப்போம். Plan A, plan B, plan C. But இது எதுவுமே ஒர்க் ஆகாது. ஏனென்றால் கர்த்தர் செய்ய நினைத்தது ஒரு நாளும் தடைப்படாது. அவர் அந்த காரியங்களை எல்லாவற்றையும் அவருடைய ஸ்டைலில் முடிச்சு நமக்குள்ள ஒரு பெரிய ஜெயத்தை அவர் பிளான் பண்ணி வச்சிருக்கார். அப்போ அதுதான் சொல்லுது, மனுஷனுடைய எண்ணங்கள் இந்த தேவனுடைய எண்ணங்கள் கூட எப்போ சிங்க் ஆகுனா, நீங்க அவரோடு நடந்து அவருடைய வசனத்தை கை கொள்ளும் பொழுதுதான் அந்த கம்ப்ளீட் ரெண்டு ஃப்ரீக்குவன்சியும் ஒரே ஃப்ரீக்குவன்சியா மாறும். இல்லை அப்படின்னா மனிதனுடைய நினைவுகள் ஒரு பக்கம், தேவனுடைய பிளான்ஸ் இன்னொரு பக்கம் வந்துட்டு டிஃப்ரெண்ட் ட்ராக்ஸ்ல போகும். அப்போதான் அந்த கால தாமதங்கள், அந்த அந்த நெகட்டிவிட்டி, அந்த அவிசுவாச எண்ணங்கள்ல வந்துட்டு நம்ம வந்து விழுந்து போவோம். அப்போ கர்த்தருடைய வார்த்தைகள் என்ன சொல்லுது தெளிவா அப்படின்னா, நாளைய குறித்து கவலைப்படாத, என்னிடத்துல நீ எல்லாவற்றையும் கொடுத்துரு, எல்லா பிரச்சனையும் என்னிடத்துல கொடுத்துரு, நான் உனக்கு இளைப்பாறுதல் தருகிறேன். அந்த இளைப்பாறுதல் என்னன்னா, அவர் நம்மோடு இருக்கிறார் என்ற அந்த பெரிய விசுவாசம் தான் கர்த்தர் தருகின்ற பெரிய இளைப்பாறுதல். யோசிச்சு பாருங்க, வானத்தையும் பூமியும் படைத்த தேவன், நான் உனக்கு ஒத்தாசை தருகிறேன், நான் உன்னோடு இருக்கிறேன், நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை கைவிடுவதும் இல்லை என்று வாக்கு தத்தம் கொடுத்து கொண்டே இருக்கும் பொழுது எது உங்களை சேதப்படுத்தும்? அப்ப அந்த வசனங்களை தான் சொல், எதுவும் உங்களை சேதப்படுத்தாது, ஏனென்றால் வானத்தையும் பூமியும் படைத்த இயேசு கிறிஸ்து உங்களோடு இருக்கிறார். நான் உன்னோடு இருந்து செய்யும் காரியம் பயங்கரமாயிருக்கும் என்று வாக்குத்தத்தம் பண்ணின தேவன். ஆனால் நம்மளோ நாளைய குறித்து பயந்து பயந்து பயங்கரமான நாளா இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு பயந்து கொண்டு இருக்கிறோம். அப்போ நம்மளுடைய மைண்ட் செட்டை மாற்றணும். நம்மளுடைய சிந்தனைகள் எல்லாமே வந்து உலகத்தரமான சிந்தனைகளா இல்லாம, மனுஷரி தன்மையா இல்லாம, அந்த வசனத்தின் ஒரு கம்ப்ளீட் இன்ஃப்ளூயன்ஸ் நமக்குள்ள வர ஆரம்பிக்கணும். அப்போ இந்த வசனம் நமக்குள்ள வர ஆரம்பிச்ச உடனே நமக்குள்ள அந்த கான்ஃபிடன்ஸ் வர ஆரம்பிச்சிடும். அப்போ நம்ம இன்னைக்கும் ஜெயிப்போம், நாளைக்கும் ஜெயிப்போம். வியாதியா இருக்கட்டும், இல்லை பண பிரச்சனையா இருக்கட்டும், குடும்ப பிரச்சனையா இருக்கட்டும், எந்த பிரச்சனையா இருந்தாலும் கர்த்தர் என்னோடு இருப்பதனால கர்த்தர் என்னை கைவிடுவதில்லை, எனக்கு எல்லாமே ஜெயமாய் கர்த்தர் மாற்றுவார்.
ஆதியாகமம் ஐம்பது இருபதுல அந்த வசனம் பார்த்தோம்னா அந்த இடத்துல யோசேப்பு தெளிவா சொல்லுகிறார், நீங்கள் எனக்கு தீமையை செய்ய நினைத்தீர்கள், ஆனால் கர்த்தரோ அதை நன்மையாய் மாற்றினார். இதுதான் முக்கியமான விஷயம். யார் நமக்கு தீமை செய்ய நினைத்தாலும், எந்த ஒரு தீமையான பிளான் நமக்கு வந்தாலும் கர்த்தர் அதை நன்மையாய் மாற்றுகிறார். ஒரு சாபமான காரியமா இருக்கலாம், ஒரு அழிந்து போகணும்னு நினைக்கக்கூடிய ஒரு ஒரு டிக்ளரேஷனா இருக்கலாம். ஆனால் கர்த்தரோ அதை ஆசீர்வாதமாக மாற்றுகிறார், அதை ஜெயமாய் மாற்றுகிறார். அப்ப அதனாலதான் வசனம் தெளிவா சொல்கிறது, உங்களுக்கு தீமை செய்கிறவர்களுக்கு நீங்கள் நன்மை செய்யுங்கள் என்று. ஏனென்றால் அந்த சீ தீமையை செய்ய நினைத்த அந்த விஷயங்களை கூட கர்த்தர் அப்படியே நன்மையாய் மாற்றுகிறார். உங்களுக்கு மாத்திரம் நன்மை இல்லை, ஒரு கூட்ட ஜனத்துக்கு அது பெரிய நன்மைகளா கர்த்தர் உங்களை வைத்து அந்த இடத்துல ஆசீர்வாதத்தை தருகிறார். அப்ப யோசேப்போட சகோதரர்கள் அவனை அழிக்க நினைத்தார்கள். இவன் தான் பிரச்சனை, இவனை அழித்து விடலாம் அப்படின்னு அவங்க முடிவு பண்ணிட்டாங்க. அவன் தொலைத்து போகப்பட்டான், அவன் கொண்டு போகப்பட்டான் ஸ்லேவாக. He undergoes lot of transformations. இப்போ யோசிச்சு பாருங்க, அவங்க குடும்பத்திலிருந்து அவன் பிரிக்கப்பட்டு, சகோதரத்திலிருந்து பிரிக்கப்பட்டு, யார் அவனை காப்பாற்றணுமோ அவங்களே அவனை வந்து குழிக்குள்ள தள்ளி ஒரு ஸ்லேவாக விற்கப்படுகிறான். ஆனால் அவன் யார் அவங்களை கைவிட்டாலும் கர்த்தர் அவரை கைவிடலை. யோசேப்பும் கர்த்தர் கரத்தை இறுகி பிடிச்சிட்டார். அவன் வாழ்ந்த நாட்கள் எல்லாம் தவறு செய்ய வேண்டிய சூழ்நிலையில் எது வந்தாலும் அவங்களை கேள்வி கேட்கறதுக்கு யாரும் இல்லை. ஆனால் யோசேப்பு கர்த்தரை மாத்திரம் பார்த்தார். யார் என்னை பார்த்தாலும் பார்க்காவிட்டாலும் கர்த்தர் என்னை நோக்கி கொண்டிருக்கிறார், அவருக்கு முன்பாக நான் தவறு செய்ய மாட்டேன் அப்படின்ற அந்த விசுவாச வைராக்கியம் தான் கம்ப்ளீட்டா உன் துக்கம் சந்தோஷமாய் மாறுன்றபடி அவங்களுக்கு செய்ய நினைத்த எல்லா தீமைகளையும் கர்த்தர் அவன் கீழ்ப்படிந்து அவனுடைய வசனத்தை கேட்டுக்கொண்டிருந்த யோசேப்போட சகோதரர்களே அவனை அழிக்க நினைத்தார்கள். ஆனால் கர்த்தரோ அவன் கரத்தை பிடித்து வழி நடத்துகிறார். கர்த்தர் அவன் பட்சத்தில் இருந்ததுனால, அவன் கர்த்தரோட இருந்ததுனால எல்லாவற்றையும் ஜெயமாய் மாற்றினார். அப்போ யோசேப்பு அவன் ஆசீர்வதிக்கப்பட்டு அவன் குடும்பத்திற்கு மாத்திரம் ஆசீர்வாதம் இல்லை, அவன் சுற்றி இருந்த தேசங்களுக்கு எல்லாம் இவன் ஆசீர்வாதமாக கர்த்தர் மாற்றினார். அவன் சகோதரர்கள் அவனுக்கு மரணத்தை விளைவிக்க நினைத்தார்கள். ஆனால் கர்த்தரோ தனது ஜீவனை அவனுக்கு பரிபூர்ணமாகும்படி கொடுத்தார். அந்த ஜீவன் என்னாச்சு? அநேகருக்கு ஜீவனை கொடுத்தது. இதுதான் நமக்குள்ள இருக்கிற அந்த ஜீவ ஊற்று, இயேசு கிறிஸ்துவின் அந்த அபிஷேகம் நமக்குள்ள இருந்து பாய்ந்து போகின்ற இடமெல்லாம் இருக்கிற ஒவ்வொருவருக்கும் ஜீவனை கொடுக்கும். அதுதான் விஷயம். அப்போ அதுதான் தேவ திட்டமா இருக்கிறது. அப்போ இன்னைக்கு ஒரு பிரச்சனையில நம்ம சிக்கி நம்ம அழிந்து போக வேண்டும், இந்த பிரச்சனையில நம்மளை மரணத்தை நோக்கி போக வேண்டும் என்பது தேவனுடைய சித்தம் கிடையாது. அதனாலதான் நம்ம பைபிள் அதிகமா வாசிக்கும் பொழுது நமக்குள்ள அந்த விசுவாசம் பிறக்கும். இந்த உலகத்தை ஜெயிக்கிற ஜெயமே அந்த கிறிஸ்துவின் விசுவாசம் தான்.
அப்போ நம்ம இன்னைக்கு சந்தித்து கொண்டிருக்கிற இந்த பிரச்சனைகள், நம்மை சபித்தவர்கள், நம்மை அழிய வேண்டும் என்று நினைக்கிறவர்களை குறித்து நீங்க பெரிதா கவலைப்பட தேவையில்லை. ஏனென்றால் அவங்களால எதுவுமே செய்ய முடியாது. கர்த்தர் நம் பட்சத்தில் இருக்கும்போது அந்த தீமையும் நன்மையா மாற்றுகிறார் அப்படின்னும் போது நமக்கு எந்த கவலையும் இல்லை. பழைய ஏற்பாட்டு காலத்திலே யோசேப்பை நம்ம பார்த்திருக்கிறோம். அப்போ புதிய ஏற்பாட்டு காலத்துல நம்ம இன்னும் விசேஷித்தவர்களாக அவர் நமக்குள்ளே வாசம் செய்து நம்மை பலப்படுத்தி, நம்மை சீர்படுத்தி, சகாயம் பண்ணி அவருடைய வலக்கரத்தினால் நம்மளை தாங்கி நடத்தி ஜெயம் கொள்கிறார். அப்போ புதிய ஏற்பாட்டு வழக்கத்தின்படி, அந்த கோவினன்ட் படி நம்ம எல்லாம் புத்திர சுவிகாரத்தின் அதிகாரத்தை பெற்றவர்கள். அப்போ எவ்வளவு தீமையான காரியங்கள் வந்தாலும் இந்த புத்திர சுவிகார அதிகாரம் நமக்குள் இருப்பதனால கர்த்தர் அதை ஜெயமாய் மாற்றுவார். எனக்காக கர்த்தர் யாவற்றையும் செய்து முடிப்பார். எனக்கு ஒத்தாசை பர்வதத்திலிருந்து வருகிறது, வானத்தையும் பூமியும் படைத்த இயேசு கிறிஸ்துவின் கரத்திலிருந்து வருகிறது. அப்போ எதுவும் என்னை சேதப்படுத்தாது. இதுதான் கான்பிடன்ஸ். அப்போ நம்ம அதை பேசிக்கிட்டே இருக்கணும், அறிக்கை பண்ணிக்கிட்டே இருக்கணும். அப்போ நாளைய குறிச்சு கவலை, இன்னைக்கு சாயங்காலம் குறிச்சு கவலை, இவங்க வந்துருவாங்களே, இப்படி பேசுவாங்களே, அப்படி பண்ணுவாங்களே, எதை குறிச்சும் நீங்க கலங்க தேவையில்லை. ஏனென்றால் அவர் தன் சமாதானத்தை நமக்கு கொடுத்திருக்கிறார். இயேசுவுடைய சமாதானம் என்பது என்ன தெரியுமா? பரவாயில்ல, பயப்படாத, ஒன்னும் ஆகாது, அப்படி கிடையாது. பயப்படாத, எத்தனை பிரச்சனை வந்தாலும் நீ இயேசுவின் நாமத்துல அதை ஜெயம் கொண்டே போயிட்டு இருப்ப. அதுதான் கர்த்தரின் சமாதானம். நம்ம தேவையில்லாம கர்த்தர் கைவிட்டாரோ, இந்த சூழ்நிலைகள் என்னை அழித்து போடுமோ, இந்த வியாதி என்னை அழித்து போடுமோ, எனக்கு எதிர்காலமே இல்லையே அப்படின்னு கிடையவே கிடையாது. கர்த்தர் உனக்குள்ள இருக்கும் பொழுது உன்னுடைய எதிர்காலம் எல்லாவற்றையும் அவர் ஜெயமாய் மாற்றுகிறார். உனக்கு மாத்திரம் ஆசீர்வாதம் இல்லை, உன்னை அநேகருக்கு ஆசீர்வாதமாய் அவர் மாற்றுகிறார். அப்போ நம்ம இந்த வேத அறிவுல அதிகமா வரணும். நம்ம ஏற்கனவே பயங்கர நெகட்டிவிட்டியில இருக்கோம். அந்த நெகட்டிவிட்டி எல்லாம் உடைச்சி ஃபர்ஸ்ட் நம்ம ஜீரோக்கு வந்துட்டு அதுக்கப்புறம் விசுவாசத்துல இன்னும் பர்ஃபெக்டா இன்னும் வளர்ந்து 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 நம்ம பேசும் பொழுதே இயேசுவின் நாமத்துல கட்டளையிடும் பொழுது கட்டளையிடும் பொழுது அந்த சூழ்நிலைகள் மாறும். அந்த பைபிள் வசனங்களை பார்க்கறது அதுதான். இறையாதேன்னு அவர் கட்டளையிடும் பொழுது அந்த இடத்துல அமைதலாகிறது. அது வரைக்கும் மரணத்தை தரக்கூட போன்ற சூழ்நிலை போல அது காட்சி அளித்தாலும் அது உண்மை கிடையாது. அப்ப அந்த கடல் அலைகள் காற்றும் வந்து அவர்களை மரணத்து சம்பவிக்கிற போல ஒரு சூழ்நிலை வந்தாலும் அது உண்மை கிடையாது. உண்மை என்ன தெரியுமா? இயேசு அந்த இடத்துல இறையாதேன் என்று கட்டளை கொடுத்த போது காற்றும் கடலும் அவருக்கு கீழ்ப்படிந்து அமைதியாயிற்று. இப்ப அதே வல்லமை நமக்குள்ள இருக்கும் பொழுது நம்ம வாழ்க்கையில நம்மை அழிக்க நினைக்கிற எல்லா பிரச்சனைகளையும் பார்த்து இயேசுவை போல அவருடைய ஆவியை கொண்டு இறையாதேன்னு நம்ம கட்டளையிடும் பொழுது எல்லாமே அமைதியாய் மாறும். அந்த சூழ்நிலைக்கு நமக்கு ஒரு மரண பயத்தை கொடுக்க நினைத்தாலும் ஒரு பத்து நிமிடம், அரை மணி நேரம் நிமிடம் கழிக்கும் பொழுது அது ஒரு பெரிய ஜெயம் கொடுக்கிற சாட்சியாக மாறி இருக்கும்.
அப்போ கொஞ்ச நேரம் ஜெயிச்சதுக்கு அப்புறம் இயேசுவின் நாமத்தில் நம்ம வந்து பேசும் பொழுது சிரித்து பேசுவோம். இந்த மாதிரி ஒரு பிரச்சனை வந்தது, ஆனா கர்த்தர் இப்படி ஒரு வல்லமையை கொடுத்தார், அவர் எனக்கு சகாயம் பண்ணினார், அவர் என்னை பலப்படுத்தினார், அந்த பிரச்சனையை நான் இப்படி ஜெயிச்சேன், கர்த்தர் எத்தனை நன்மையான காரியங்களை செய்தார் அப்படின்னு சாட்சி சொல்லி அவரை நம்ம மகிமைப்படுத்துவோம். இதுதான் நடக்கும். அனுதினமும் ஜெயம் கொள்கிற சாட்சி நமக்கு உண்டாயிருக்கிறது. நம்ம பிரச்சனைக்கான சொல்யூஷன் எங்க இருக்குன்னா நமக்குள்ளதான் இருக்கு. நம்ம நமக்குள்ள இருக்கிற இயேசுவை பார்க்காம சுற்றி முற்றி யாரோ வந்து நமக்கு உதவுவாங்க, யாரோ வந்து நமக்கு வந்துட்டு கரம் பிடிச்சு தூக்குவாங்க, கிடையாது. இயேசு நம்மோடு இருக்கிறார். எல்லா வித வல்லமைகளும் நமக்குள்ள இருக்கிறது. அவர் நம்மை கொண்டுதான் அந்த பிரச்சனைகளை உடைக்கிறார், அந்த சூழ்நிலைகளை மாற்றுகிறார். நம்மை கொண்டுதான் அந்த இடத்துல தன்னுடைய நாமத்தை மகிமைப்படுத்துகிறார். அவர் எடுத்து பயன்படுத்தக்கூடிய பாத்திரமாக நாம் மாற வேண்டும். நாம் பரிசுத்தமாக்கப்பட வேண்டும். நம்ம மனம் திரும்புதலுக்கான கனியை கொடுக்கிறவர்களாக மாற வேண்டும். முதல்ல மனம் திரும்பணும், ஆண்டவரோட கனெக்ட் ஆகணும். இப்படிப்பட்ட ஒரு ஜெயம் நமக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் கான்ஃபிடென்ஸா கிடைக்குதுன்னு சொல்லும் பொழுது நம்ம ஏன் டிஸ்ட்ராக்ட் ஆகணும்? அப்போ அந்த வசனங்கள் எல்லாம் தான் சொல்லுது. லூக்கா பத்து பத்தொன்பது பதினொன்னு இருபது எல்லா வசனங்களும் தெரியும். எதுவும் உங்களை சேதப்படுத்தாது. இயேசுவின் விரல்களால் பிசாசை துரட்டி அவருடைய ராஜ்யத்தை எஸ்டாப்ளிஷ் பண்றவர்களாக நம்மை கர்த்தர் மாற்றி இருக்கிறார். கர்த்தர் நம் பட்சத்தில் இருக்கும்போது எது நமக்கு எதிராக வந்தாலும் அதை நாம் இயேசுவின் நாமத்தில் உடைத்து ஜெயம் எடுப்போம். அதனால இன்னைக்கு குறிச்சும் கவலை வேண்டாம், நாளைக்கு குறிச்சும் கவலை வேண்டாம். ஏனென்றால் இயேசுவின் நாமத்தில் இந்த நிமிடமும் நீங்கள் ஜெயிப்பீர்கள். வருகின்ற காலம் எல்லாம் கர்த்தர் உங்களோடு இருந்து உங்களை ஜெயம் கொள்கிறவர்களாக அவர் நடத்துவார். நாம் இரவும் பகலும் பிரியமாயிருந்து இந்த வசனத்தை தியானிப்போம். இந்த வாசித்த இந்த வசனத்தை, தியானித்த வசனத்தை நம்மளுடைய வாழ்க்கையில தினமும் பிராக்டிக்கலா நம்ம அப்ளை பண்ணுவோம். நமக்கு தோல்வியே கிடையாது. எப்பொழுதும் இயேசுவின் நாமத்துல வெற்றி உண்டு என்ற அந்த விசுவாசத்துல நாமளும் ஆனந்தத்தோட அவருடைய சமாதானத்தோடு நம்மளை சூழ்ந்திருக்கிற அந்த இடங்களை இருக்கிற எல்லா ஜனங்களுக்கும் ஒரு விடுதலை தருகிறவர்களாக, இயேசுவை அறிவிக்கிறவர்களாக, இயேசுவுடைய சமாதானத்தை கொடுப்பவர்களாக கர்த்தர் நம்மை அபிஷேகித்துள்ளார். நாம் ஒருபோதும் கலக்கமடைய தேவையில்லை, பயப்பட தேவையில்லை. ஏனென்றால் கர்த்தர் வாக்குத்தத்தம், நான் உன்னோடு இருந்து செய்யும் காரியம் பயங்கரமாயிருக்கும்.